இளைஞர்களுக்கு பயனளிக்கும் வகையில் 62,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோதி இன்று தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் இளைஞர் திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு முயற்சியாக நாடு முழுவதும் உள்ள அரசு IIT-களை மேம்படுத்துவதற்கான திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். மேலும் 5 லட்சம் பட்டதாரிகளுக்கு 2 ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அவர், பீகாரில் புதிய திறன் பல்கலைக்கழகம் வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த பல்கலைக்கழகத்திற்கு பாரத் ரத்னா கர்பூரி தாக்கூரின் பெயரை மாநில அரசு சூட்டியுள்ளதாக அவர் கூறினார். பீகார் மாநிலத்தில் கல்வியை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார்.
और कर्पूरी ठाकुर जी को जननायक ये सोशल मीडिया की ट्रोल करने वाली टीम ने नहीं बनाया। कर्पूरी ठाकुर को जननायक बिहार के जन जन ने बनाया और उनके जीवन को देख करके बनाया था। और मैं तो बिहार के लोगों को कहूंगा कि जरा चौकन्ने रहिए, ये जननायक पद कर्पूरी ठाकुर से ही शोभायमान है। आजकल लोग ये जननायक की भी चोरी करने में लगे हैं और इसलिए बिहार के लोगों से मैं जागरूक रहने का आग्रह करूंगा।
சமூக ஊடகங்கள் மூலம் ஜனநாயகன் பட்டம் கர்பூரி தாக்கூருக்கு சூட்டப்படவில்லை என்றும் மக்களால் அந்த பட்டம் சூட்டப்பட்டது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த பட்டத்தையும் அபகரிக்க சிலர் முயற்சிப்பதாக கூறிய அவர், பீகார் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இரட்டை என்ஜின் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பீகார் மாநிலத்தில் கல்வி நிறுவனங்களை நவீனப்படுத்த தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.